Sri Kandhan Thanga Maligai, Maruthamalai main road, Vadavalli, Kovai. தரமான தங்க நகைகள் நியாயமான விலையில், ஏராளமான கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான டிசைன், தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளின் மாளிகை ஸ்ரீ கந்தன் தங்க மாளிகை, Maruthamalai main road, Vadavalli, Kovai.
D R D Realtors, Reality Solutions made easy. நமது கோவையில் அழகான அனைத்து வசதிகளுடன் ஆறு வீட்டு மனைகள். Bala Dhandayuthapani garden Thenkarai, Velavan garden Kuppanur, Skanda garden Pooluvapatti, Kumaran garden Theethipalayam, Shanmuga garden Kalampalayam, Senthur garden Madhampatti. உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட அழைக்கவும் nine eight four double two double nine zero eight zero, nine six double five seven six double six double six.
Vetrivel முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல முருகப்பெருமான் மருதாச்சல மூர்த்தியாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த உன்னதமான திருத்தலத்திலே திருக்குட நன்னீராட்டு நற்சாந்து பெருவிழா வெகு சிறப்பாக அரங்கேறி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள்ளாக மங்கள இசை, திருமுறை, திருமுறை பாராயணம், சாந்தி ஹோமம், திசா ஹோமம், மிருத் சங்கிரகணம் என்று சொல்லப்படுகின்ற புனித மண் எடுத்தல், தீர்த்த சங்கரகணம் என்று சொல்லப்படுகின்ற புனித நீர் எடுத்தல், அக்னி சங்கரகணம் என்று சொல்லப்படுகின்ற புனித அனலை அழைத்தல், பூர்ணாகுதி, பிரசாதம் வழங்குதல் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள்ளாக மங்கள இசை, திருமுறை, திருமுறை பாராயணம், திருச்சுற்று தெய்வங்களுக்கு எட்டு வகை மருந்து சாத்துதல், அடிவாரம் தாந்தோன்றி விநாயகர் முதல் அங்குரார்ப்பணம், முளைப்பாலிகை இடுகின்ற ஒரு உன்னதம். அதனைத் தொடர்ந்து ரக்ஷா பந்தனம், கங்கணம் கட்டுதல் என்று சொல்வார்கள். அந்த கங்கணம் கட்டுதல் இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்காக சங்கல்பம் எடுத்துக்கொள்கின்ற நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து கும்ப அலங்காரம், அதனை தொடர்ந்து இறை சக்தியை திருக்குடங்களுக்கு எழுந்தருளச் செய்கின்ற கலா ஹர்ஷன நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. மூல ஆலயத்திலிருந்து பாலாலயம் என்று சொல்லப்படுகின்ற சிற்றாலயத்திற்கு அங்கே எழுந்தருளச் செய்கின்ற உன்னத நிகழ்வு, திருக்குடங்களை அங்கே அழகாக அடுக்குகின்ற உன்னத நிகழ்வு, முக்கட்பரமனின் மைந்தனுக்கு முதற்கால யாக வேள்வி மிக சிறப்பாக தொடங்க இருக்கும். கனி, கிழங்கு, மூலிகைகள் உள்ளிட்ட பல பொருட்கள் வேள்வியிலே இடப்பட்டு பூர்ணாகுதி நடைபெற்று நிறை ஆகுதி என்று தமிழிலே சொல்வார்கள். பிரசாதம் வழங்குகின்ற நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பங்குனி மாதம் பத்தொன்பதாம் நாள் இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் நண்பகல் ஒரு மணிக்குள்ளாக மங்கள இசை, திருமுறை, திருமுறை பாராயணம், திருச்சுற்று தெய்வங்களுக்கு எட்டு வகையான மருந்து சாத்துதல், இருள்கெடுத்து இன்பம் அருளும் முருகப்பெருமானுக்கு இரண்டாம் கால யாக வேள்வி தொடங்குகிறது. கனி, கிழங்கு, மூலிகைகள் உட்பட பல பொருட்களை கொண்டு வேள்வி நிகழ்த்தப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பூர்ணாகுதி, பேர் ஒளி வழிபாடு, உபச்சார வழிபாடுகள், அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குகின்ற உன்னதமான நிகழ்வு அரங்கேறுகிறது. அன்றைய தினம் மாலை நான்கு முப்பது மணிக்கு மங்கள இசை, திருமுறை, திருமுறை பாராயணம் என்று சொல்லி மூவிரு முகங்கள் கொண்ட முதல்வனுக்கு மூன்றாம் கால யாக வேள்வி வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. மூலமூர்த்திகளுக்கு திரு புதுகு சாற்றுதல் நிகழ்வு அழகாக நடைபெற இருக்கிறது. கனி, கிழங்கு, மூலிகைகள் உள்ளிட்ட பல பொருள்களை கொண்டு வேள்வி நடத்தப்பட்டு நிறை ஆகுதி நிறைவு பெற்று பேரொளி வழிபாடு, உபச்சார வழிபாடுகள், பிரசாதம் வழங்குகிற நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. பங்குனி மாதம் இருபதாம் நாள் மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் நண்பகல் ஒரு மணிக்குள்ளாக மங்கள இசை, திருமுறை, திருமுறை பாராயணம், நான்முகனும் நாரணனும் துதிக்கின்ற நாயகனாக விளங்கி கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானுக்கு நான்காம் கால யாகசாலை பூஜைகள் வெகு சிறப்பாக துவங்க இருக்கிறது. கனி, கிழங்கு, மூலிகைகள் உட்பட பல பொருள்களை கொண்டு வேள்வி நிகழ்த்தப்பட்டு பூர்ணாகுதி ஆகி பேரொளி வழிபாடு நடைபெற இருக்கிறது. உபச்சார வழிபாடுகள், பிரசாதம் வழங்குதல் நிகழ்வு வெகு சிறப்பாக அரங்கேற இருக்கிறது. அன்றைய தினம் மாலை நான்கு முப்பது மணிக்கு மேலாக எட்டு முப்பது மணிக்குள்ளாக மங்கள இசை, திருமுறை, திருமுறை பாராயணம், ஐந்தொழில் செய்கின்ற அரண் மகனாருக்கு ஐந்தாம் கால யாக வேள்வி வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இறைவனின் அருட்கலைகளை நாடியின் வழியே எழுந்தருளச் செய்கின்ற ஒரு உன்னதமான நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து கனி, கிழங்கு, மூலிகைகள் உட்பட பல்பொருள் வேள்வி நிகழ்த்தப்பட இருக்கிறது. நிறை ஆகுதி சிறப்பு பெற்று பேரொளி வழிபாடு, உபச்சார வழிபாடுகள், பிரசாதம் வழங்குதல் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கின்ற இடம் என்று சொல்லுவார்கள். அப்படி இயற்கை எழில் கொஞ்சுகின்ற கோவையிலே maruthamalai என்கின்ற அற்புதமான மலையை தனக்குரிய இடமாக தேர்ந்தெடுத்திருக்கின்ற முருகப்பெருமான் வெகு சிறப்பாக வெகு நேர்த்தியாக இந்த முருகப்பெருமானுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் நாள் காலை வெள்ளிக்கிழமை சரியாக காலை நான்கு முப்பது மணிக்கு மங்கள இசை, திருமுறை, திருமுறை பாராயணம், அருவாய் உருவாய் ஆறுமுகனுக்கு ஆறாம் கால யாக வேள்வி வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. திருச்சுற்று தெய்வங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. அதனை தொடர்ந்து காலை ஆறு மணிக்கு மேல் ஆறு நாற்பத்தைந்து மணிக்குள்ளாக திருச்சுற்று தெய்வங்கள் பரிவார மூர்த்திகளுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பேரொளி வழிபாடு, உபச்சார வழிபாடு, கனி, மூலிகை, கிழங்கு கொண்டு அற்புதமான வழிபாடை செய்கிறார்கள். காலை ஏழு முப்பது மணிக்கு பாலாலயம் யாகசாலையிலிருந்து மூல ஆலயத்திற்கு திருக்குடங்களை நாண திருவிழாவாக அருள்மிகு மருதாச்சலமூர்த்தி விமானம், ஆதி மூலவர் விமானம், ராஜகோபுரம், கொடி மரம், பரிவார விமானங்கள் அனைத்தும் சமகாலத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா சரியாக காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணிக்குள்ளாக வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. காலை ஒன்பது மணிக்கு அருள்மிகு ஆதி மூலவர், விநாயகர், மருதாச்சலமூர்த்தி, பட்டீஸ்வரர், மரகதாம்பிகை, வீரபாகு, கரி வரதராஜ பெருமாள், சண்டிகேஸ்வரர் சமகால திருக்குட நன்னீராட்டு பேரொளி வழிபாடு பிரசாதம் வழங்குதல் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை வள்ளி தெய்வ யானை சமேதராக சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்று திருவீதி உலா நடைபெறுகின்ற உன்னதமான நிகழ்விலே வெகு சிறப்பாக இன்றைக்கு இந்த திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற இருக்கிறது.